ஒரே படத்துல நடிகைகளை மயக்கிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? இவங்க மட்டும் ஓகே சொல்லனா கல்யாணமே நடந்திருக்காது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆர்யா சாயிஷா. ஆர்யாக்கு ஏற்கனவே நிறைய பிரேக்கப் ஆகி இனி கல்யாணமே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆர்யாவும் சாயிஷாவும் சேர்ந்து கஜினிகாந்த் அப்படின்னு ஒரு படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்துல நடிக்கும் போது இந்த படம் ஃபிளாப்பாவே இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்து ரசிகர்கள் மத்தியிலையும் இது ரசிக்கிறபடி இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே ஆட்டோமேட்டிக்கா ஒரு லவ் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏஜ் கேப் மட்டுமே பதினேழு வருஷம். இது எங்கடா ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்குமே ஒரு குழந்தை பெத்துக்கிட்டு இவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டெடி அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. இந்த படத்துல இவங்க ரெண்டு பேரோட காம்போ அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது தான் உண்மையாவே இவங்க ரியல் லைஃப்லயும் இந்த மாதிரி ஹாப்பியா தான் இருக்காங்க அப்படின்னு ரசிகர்களும் இவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆதி நிக்கி கல்ராணி. ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியான ஒரு காமெடி த்ரில்லர் படம் தான் மரகத நாணயம். இந்த படத்துல தான் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒன்னா சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துல நீ கவிதைகளா அப்படின்னு ஒரு சாங் வரும். இந்த ஒரு சாங் தான் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு காரணம். இவங்க ரெண்டு பேரோட பேரை பார்க்கும்போது நிஜ லைஃப்ல இவங்க கண்டிப்பா லவ் பண்றாங்க, இல்லைன்னா இப்படி ஒரு ஆக்டிங் இவங்களால பண்ணவே முடியாதுன்னு ரசிகர்களே சொல்ற அளவுக்கு அப்படியே இவங்களை உசுப்பேத்தி விட்டு இவங்களும் லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீ கவிதைகள் அப்படின்ற சாங் இவங்களோட லைஃப்ல என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. உண்மையா இவங்களோட ரியல் லைஃப்காக இது எழுதின சாங்காவே இன்னைக்கு மாறிடுச்சு. இந்த படத்தின் மூலமா தான் நிக்கி கல்ராணியும் ஆதியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல tamil சினிமால இவங்களுக்கு மார்க்கெட் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. பட் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட பர்சனல் லைஃபை ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. சினிமால இவங்களோட ஈடுபாடு ரொம்ப குறைவாவே இருந்தாலும் பர்சனல் லைஃப்ல இவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இவங்க கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் பார்த்தாலே தெரியும் இவங்க எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கப்பல்னு. ஒரே ஒரு படம் தான் இவ்வளோ பெரிய லைஃப் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ajith shalini. நம்ம tamil சினிமா ரசிகர்களோட ஆல் டைம் ஃபேவரேட் கப்பல் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் தான் அமர்க்களம். அந்த படத்தோட ஷூட்டிங்ல இருக்கும்போதே அஜித் அவர் அறியாமலேயே ஷாலினியை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதை அந்த படத்தோட டைரக்டர் கிட்ட சொன்னதா டைரக்டர் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா ஷாலினியும் அதுக்கு ஓகே பண்ணி சில ஆண்டுகள் லவ் பண்ணிக்கிட்டு அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. ஆனா இன்னைக்குமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற டைம் எப்படி இருக்குன்னு தெரியுது இல்ல, கல்யாணம் ஆகுது, அடுத்த வருஷமே டைவர்ஸ் ஆகுது. ஆனா இவங்க எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் ஜோடியா இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணமா அஜித்தும் ஷாலினியும் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் கார்த்திக், மஞ்சிமா மோகன். இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்தாங்க அப்படின்ற கதையே இன்னும் நிறைய பேருக்கே தெரியாது. tamil சினிமால ஆரம்பத்துல தனித்தனி படங்கள்ல நடிச்சுக்கிட்டு ஒரு நட்சத்திர ஜோடியா இன்னைக்கு மாறி இருக்காங்க. ஆரம்பத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் சினிமாக்குள்ள வந்தது கிட்டத்தட்ட ஒரே டைம் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாவே அப்படி ஃப்ரெண்ட்ஸா பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப லேட்டா தான் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க. இனிமே டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சூட்டோட சூட்டா பேரண்ட்ஸோட விருப்பத்தோட அப்படியே இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
கௌதம் கார்த்திக்கும் மஞ்சிமா மோகனும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற நியூஸே பெருசா வெளியே யாருக்குமே தெரியல. திடீர்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் என்னடா ரெண்டு பேரும் திடீர்னு ஒண்ணு சேர்ந்துட்டீங்க அப்படின்னு நமக்கு ஷாக்கா தான் இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபகத் ஃபாசில், நஸ்ரியா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏஜ் கேப் மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம். ஆனா இதை பத்தியெல்லாம் கவலைப்படாம ஒரு சூப்பரான ஜோடியா இவங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே மலையாள மொழிகள்ல சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலேயே திடீர்னு காதல் மலர்ந்து அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளவு சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா. ஆரம்பத்துல நஸ்ரியாக்கு ஃபேன் பேஸ் எந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இளைஞர்களோட கனவு கண்ணியே அவங்க தான். ஆனா திடீர்னு ஒரு சொட்டையை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஃபகத் ஃபாசிலை எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஃபகத் ஃபாசிலோட ஆக்டிங்கை பார்த்து நஸ்ரியா கிடைச்சதுனால ஃபகத் ஃபாசில் லக்கி கிடையாது, ஃபகத் ஃபாசில் கிடைச்சதுனால நஸ்ரியா தான் லக்கின்னு சொல்ற அளவுக்கு எல்லாருமே ஃபகத் ஃபாசில் பக்கம் சாஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த மனுஷன் இன்னைக்கு நடிப்போட உச்சத்துல இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.